செல்வ வளத்தை வாரி வழங்கும் தன ஆகாஷ்ண ஹோமம். ஹோமங்கள் எத்தனையோ வகைகள் இருக்கு. ரிஷிகள் வகுத்து கொடுத்தது, சித்தர்கள் வகுத்து கொடுத்த அற்புதமான பல யாகங்கள் இருக்கு. இந்த யாகத்தை இப்போ பாத்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல நம்ம பண்ண போறோம். சாயங்காலம் 5 மணிக்கு இந்த யாகம் தொடங்க போகுது. 4 மணிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சங்கல்பம் பண்ண போறோம். இதுல ஒரு பெரிய ஒரு விசேஷம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமையும் அதே நேரம் சதய நட்சத்திரமும் ஒன்று கூடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி இந்த மூலிகைகள், இதுல சேர்க்கக்கூடிய இந்த மூலிகைகளுடைய விஷயங்களை ரிஷிகளும் சித்தர்களும் வகுத்து கொடுத்திருக்காங்க. எந்த வகையில அப்படின்னா, என்ன மூலிகைகளோட என்னென்ன சேர்க்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா எல்லா ஹோமத்திலையும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, 108 மூலிகை சேர்க்கிறோம், 54 மூலிகைகளை சேர்க்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த செல்வ வளத்தை வாரி வழங்கும் இந்த தனாகாஷ்ண ஹோமத்தை நான் இந்த யாகத்தை 25 ஆண்டுகளாக நான் செய்யணும்னு பல முயற்சிகள் எடுத்து இதற்கு உண்டான மூலிகைகள் எனக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் சதயமும் சேர்ந்து அமையல. அதே நேரம் நமக்கு அந்த நேர காலங்கள் கூடி வரலன்னு தான் சொல்லணும். ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம், அதே நேரம் குருவினுடைய ஆசீர்வாதம், குரு அனுகிரகம், குரு பயிற்சியினுடைய தன்மையாகப்பட்டது. என்ன ஒரு எப்படி சொல்ற வார்த்தைகள் இல்லை. இப்ப நமக்கு எல்லாமே கூடி வந்திருக்கு.